கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாள் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து நடத்தினாரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி நமக்கு வாக்கு தந்து அவனமா நம் அனைவரத்து துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாற்றி வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை, நன்மையை தந்தார்கள். அதை நினைத்து அவருக்கு சோத்திரம் செலுத்துவோமே. சோத்திரம் இயேசுவே, உமக்கு சோத்திரம் ஐயா. நன்றி ஓடுமை துதிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களோடு இருந்து நடத்தினபடியால் உமக்கு நன்றி. குறையில்லாமல் நாமத்தை பற்றி கொள்ள கிருபை செய்தே உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, அதற்கு அஞ்சாதே, நீ அவமானத்துக்குள்ளாக மாட்டாய். இந்த மாதம் நமக்கு கர்த்தர் சொல்றார், நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் நானும் அவமானப்பட கர்த்தர் நம்மை விடமாட்டார் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா 54:4 சொல்கிறது, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ இறைச்சி அடைவதில்லை, நீ வெட்கப்பட்டு போக கர்த்தர் விடமாட்டார். நம்முடைய வாழ்க்கையில துக்கங்கள் சிரமங்கள் உருவாகலாம். நம் உள்ளங்கள் உடைந்திருக்கும் நேரங்கள் எல்லாம் இந்த வசனத்தை நாம் அசைவாடும் போது, இந்த நாம் அந்த சொல்லும் போது இந்த வசனம் நம்மை தேற்றும். இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மை தேற்றி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். யோவேல் தீர்க்கதரிசி சொல்லும்போது யோவேல் 2:26 இப்படி சொல்லுவேன், நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நீங்கள் நானும் அவரை துதிக்கிறபடியால் ஒருபோதும் அவர் நம்மை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். நம்மோடு இருந்து நம்மை நடத்துவார். ஆமென். அடுத்த வசனம் இப்படி சொல்ற, நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேறு ஒருவரும் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட போவதில்லை. ஆமென். ஒருபோதும் நாம் வெட்கப்பட்டு போய் விட, ஏனென்றால் நாம் அவர் ஜனமாக இருக்கிறோம், அவர் பிள்ளைகளாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் நம் நடுவில் இருக்கிறார். ஆக வெட்கப்பட்டு போக விட மாட்டார். நாம் இயேசுவை துதிக்கிறோம், இயேசு நமக்குள் வாழ்கிறார். இந்த உணர்வு நமக்கு இருக்கும்போது பயம் நம்மை விட்டு மாறிப்போகும். இயேசு என்னோடு இருக்கிறார் என்று நீங்கள் நானும் உறுதியாய் பிடித்துக் கொள்வோமானால், ஆமென், பயம் நம்மை விட்டு மாறிப்போகும். அவர் துதிப்பவர்கள் மத்தியில நாம் துதித்துக் கொண்டே இருக்கும்போது இந்த பயம் இல்லாமலும் மாறிப்போகும். எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாய் பார்வோன் அடிமை வைத்திருந்தான். அப்போது கர்த்தர் அவர்களை விடுவிக்க சித்தம் கொண்டவர். வனாந்தரத்தில் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்ப வேண்டும் என்று சொல்ல பார்வோனிடத்திற்கு மோசேயும் ஆரோனையும் அனுப்பினார். ஆனால் அவனோ கர்த்தரின் வார்த்தையை கேட்டதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான். அது மட்டுமல்ல, தடை பண்ணினது மட்டுமல்ல, இன்னும் கடினமான வேலை பளுவை கொடுத்து அவர் எவ்வளவுதான் இன்னும் கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு உபத்திரப்படுத்தி கொண்டே இருந்தான். மீண்டும் கர்த்தர் இருவரையும் அவர்களை அங்கு அனுப்பி வைத்தார். இருவரும் சென்று பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காருக்கு முன்பாகவும் ஆரோன் தன் கோலை போட்டான். அது சர்ப்பமாக மாறிவிட்டது. அப்பொழுது பார்வோன் சாஸ்திரிகளையும் சூனியக்காரர்களையும் எல்லாரையும் கூப்பிட்டான். அவர்களிடம் அவர்கள் வந்து தங்கள் கோல்களை எல்லாம் போட்டார்கள். கோல் போட போட அந்த கோல்களும் பாம்பாய் மாறினது. நடந்ததென்ன? ஆரோனுடைய கோல் மற்ற எல்லா கோலையும் விழுங்கி விட்டது என்று பார்க்கிறோம். ஆரோன் கோல் போட்ட சர்ப்பம் மற்ற கோல்களை வந்த எல்லா சர்ப்பத்தையும் விழுங்கி போட்டது என்று பார்க்கிறோம். அதனால் பார்வோன் வெக்கப்பட்டு போனான். ஆனால் ஆரோனும் மோசேயும் வெக்கப்படாமல் தலை நிமிர்ந்திருக்க செய்தாரே. இதுதான் கர்த்தருடைய செயல். இவ்வண்ணமாய் நம்மோடு இருந்து கர்த்தர் நீங்கள் நானும் பயப்படாதபடி வெக்கப்பட்டு போகாதபடி நம்மை தாங்கி நடத்துவார். ஜெபிப்போமே. எங்களை நேசிக்கிற அருமை தகப்பனே, நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கடந்த மாதம் முழுவதும் நடத்தினீர். இந்த மாதம் நாங்கள் பயப்பட்டு போகாதபடி, வெக்கப்பட்டு தலை கொண்டு போகாதபடி நீர் எங்கோடு இருந்து நடத்த வாக்கு கொடுத்திருக்கிறையா. வாக்குக்காக நன்றி ஆண்டவரே, வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நடத்தும். எங்களை தருகிறோம், உன் குடும்பங்களை தருகிறோம், சபை மக்களை தருகிறோம், கிராமத்து ஜனங்களை தருகிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம் நாமத்தை நாங்கள் துதித்து நாமத்தை உயர்த்தி நீர் எங்களோடு இருக்கிறேன் நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் விசுவாச அறிக்கையிட்டு விசுவாச அறிக்கை இட்டு இட்டு உங்கள் வளர எங்கள் கிருபைகளும் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழிநடத்தும். தேசத்தை உம்முடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கும். தேசம் ஆஸ்வதிக்கப்பட்டும், தேசத்தில் சமாதானம் உண்டாகட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், யுத்தங்கள்லாம் இல்லாமல் போகட்டும் அப்பா, கலவரங்கள் இல்லாமல் போகட்டும். தேசத்தை ஆளுகிறவர்களை கர்த்தர் சந்திப்பீராக, அவர்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. தேசம் நமக்கு சொந்தமாக வேண்டும் என்று மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.